அட குறுக்கே வந்த தெய்வம் ஏன் கூட ஆடுதம்மா.
எல்லாம் தெரிஞ்சவடா இந்த முத்து மாரி, இல்லாத ஆளுக்கெல்லாம் இவ ஒரு மாறி.
அடி இந்தாட்டம் ஆடுறிய முத்து முத்து மாறி, மனுஷன் கொஞ்சம் ஆடிவிட்டா அடக்கறிய தாயே.
நான் கோபத்துல கோபத்துல வந்திருக்கேன்டா, நீ மஞ்ச தண்ணி மஞ்ச தண்ணி மோண்டு ஊத்துடா.
சென்னையில தண்ணியில ரொம்ப காலமா தண்ணில நீ வந்து விட்டு கொஞ்சம் பொறுமா.
என்னையாடா காக்கா வச்ச, சொப்பு தண்ணிய கேக்கா வச்ச, சட்ட சபைய ஆக்கி புட்ட, குத்தங்குறையா கூறி புட்ட.
கும்பிட போன தெய்வம் அட குறுக்க வந்ததம்மா.
குறுக்க வந்த தெய்வம் கூட ஆடுதடா.
அடி கொஞ்ச நேரம் அடிபட்டு போயிருப்பேன் மாறி, மத்த நேரம் போறடிக்கும் என்ன பண்ண தாயி.
மேலோகம் பூலோகம் சொந்த ஊரு மாறி, நான் வந்து வந்து போவேடா வெள்ளி செவ்வாய் தேதி.
அடுத்த வழி ஆடி வழி காத்திருக்கேமா, ஆத்தா நீயும் வந்து பட்டா தூள் பறக்குமா.
உன்னோட காம்பினேஷன் புடிச்சு போச்சுடா, யாரு இங்க டாமினேஷன் அடிச்சு விரட்டுடா.
ஆத்தா நீயும் கூட இருந்தா மேலும் மேலும் வெற்றி வரும். நாலு பேருக்கு நன்மை செஞ்சா பூமி நம்மள சுத்தி வரும்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததடா.
ஏன் குறுக்கே வந்த தெய்வம் அட கூட ஆடுதம்மா.
பால ஊத்துடா, உள்ள ஊத்துடா, வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூட ஏத்துடா.
அட வெட்டு ஒண்ணுதான் துண்டு ரெண்டுதான், வெட்டி வச்ச தேங்காயில பூஜை பண்ணவா. தன்னநானனா, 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 தன்னநானனா.
Okay, good night.
சிறப்பாக ஆடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு
சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள். எல்லாருமே கை தட்டுங்க. நல்லா சிறப்பா ஆடினாங்க. நம்ம ஸ்கூல்ல, அதாவது அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தபடி யாரு?
நாடகம் போட்டி உள்ளது. யாராவது பேர் கொடுக்குறவங்க நாடக போட்டிக்கு பேர் வந்து கொடுங்க. வேற யாரும் பசங்க குரூப் டான்ஸ் கொடுக்குறீங்களா? ஒன்றும் இல்லையே. Okay sir,
நாடக போட்டி இருக்கு. நாடக போட்டிக்கு பேர் கொடுக்க விருப்பம் உள்ளவங்க, நல்லா தயார் பண்ணியிருக்கவங்க வந்து பேர் கொடுங்க.
ஓகே. மொச்சக்கட்டை பொல்லழகு அடுத்த சாங். மொச்சக்கட்டை பொல்லழகு அடுத்த சாங். மொச்சக்கட்டை பொல்லழகு அடுத்த சாங். ரோஜா
ரோஜா.
இந்த சாங். ரோஜா நீங்க ஆடலாம், உங்க குரூப்பை கூட்டிட்டு வாங்க. காளிதாசன் சாங் பிளே. மொச்சக்கட்டை பொல்லழகு. காளிதாசன்.
முத்து முத்து சொல்லழகி.
Stop stop.
10ஆம் வகுப்பு கடந்த 2024ஆம் ஆண்டு மதிப்பெண் எடுத்த முதல் 3 மாணவ மாணவிகள் கொஞ்சம் பேர் பட்டியலில் கொடுங்க. அதே போல் 12ஆம் வகுப்பு முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள் மேடை அருகில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். பரிசு தொகை வழங்க இருக்கோம். அதனால வந்து யாராவது படித்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வாங்க, இல்லைன்னா அதை நிறுத்தி வச்சிருவோம்.
இது.
பசங்க இந்த ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்குங்க. சின்ன பையெல்லாம் கீழே இறங்குங்க. குச்சி எடுத்துட்டு வந்தா அடிப்பேன். கீழே இறங்குடா.
சின்ன பசங்க கீழே இருங்க.
அதே போல ஸ்டேஜுக்கு கீழே யாரும் கீழே போகாதீங்க. சின்ன பசங்க ஸ்டேஜுக்கு கீழே யாரும் போகாத.
ஐயப்பா வண்டி அப்படியே வை. ஐயப்பா வண்டி அப்படியே வச்சுட்டு நேரா வா. இங்கிட்டு பாரு, சீரியல் பாரு. அப்படியே பாட்டி நீங்க வா.
ஹலோ, நாம் அதை தான் வச்சுட்டு இருக்கு பொரு. வாங்கப்பா, கரகாட்டம்லாம் இருக்கு, நடன நாட்டியம்லாம் இருக்கு. அதை விட்டுவிட்டு நிகழ்ச்சி பிரைஸ் எழுப்பி விழா பண்ணாதீங்க. நம்ம தங்க
என்கிட்ட பாட்டை சொல்லுங்க, நான் டவுன்லோட் பண்ணி வைக்கிறேன். யாரா இருந்தாலும் என்னிட்ட வாங்க. வெயிட் வெயிட், டவுன்லோட் ஆயிட்டு இருக்குங்க.
இப்ப கரிசு குணா சிறுத்தை மூணாள் ஒரு குரூப் டான்ஸ் ஒரு பாட்டா பாடுறாங்களாம். அவங்க 3 பேரும் போய் பேரை கொடுத்துட்டு வந்துருங்க. மொச்சக்கொட்டை முதலாளிங்க பாட்டுக்கு பாடுறாங்களாம்.
எங்க?
ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
உள்ளுக்குள்ள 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 புழுகிறடி உச்ச நடக்கிறடி, உள்ளுக்குள்ள புழுகிறடி உச்ச நடக்கிறடி, மொத்த வட்ட பல்லழகி முத்து முத்து பல்லழகி, சீமையில பேரழகி செஞ்சு வச்ச பல்லழகி, கொழுந்து வெத்தல வரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல வரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்தப்புறத்திற்குள் பாட வேண்டிய ராகமாயுது.
ஹலோ, தயவு செய்து யாரா இருந்தாலும் பாட்டு படிக்க இதோட இந்த பாட்டோட கொடுத்துருங்க பாட்டை. அப்புறம் திரும்ப திரும்ப வந்து சொல்லக்கூடாது.
சுனாரு, கரீசு, தமிழழக, குணா 3 பேரையும் சேர்த்துக்க. மொச்சக்கோட்டை பரவாயில்லை பாட்டுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்க.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் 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 ஏய்.
பாடுறே ராசாத்தி.
நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்க நினைக்கல. ஆனா அதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. யோசிச்சு சொல்லு.
சின்சியரா லவ் பண்ற. I love you, I love you, I love you, I love you, I love you.
தேடி நான் போறேன் காண்டுல பாடும் பாட்டுக்காரன்.
பங்கு change the song.
Dance ஆட வருமா? டான்ஸ் கேட்டேன்.
பார்த்தாவே தெரியும்.
ஹலோ, 1000 நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதோட அனுபவம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அருமை
டார்லிங் திவ்யா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
திவ்யா அவர்களுக்கு எனது சார்பாக சங்கனுடைய கேப்டன் சார்பாக 200 அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
Darling Divya, so sweet darling Divya.
விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியானது சிறிய நிகழ்ச்சியானது கிடையாது.
Divya மிகச்சிறந்த நடனம்.
ஒரு ஆடும்போது இது ஒரு மேடை, சின்ன சின்ன தவறுகள் நடந்தாலும் அடுத்த மேடையில் நல்லபடியாக நடக்கும்.
மேடைக்கு வாங்க.
வாருங்கள், உங்களை வாழ்த்துகிறோம்.
காசை கொடுங்க கேப்டன். டார்லிங் திவ்யா மிகச்சிறந்த நடனம். மேலே ஏறி வாங்க பிரபாகர், மேலே ஏறி வாங்க. உங்க கையால கொடுங்க. மிகச்சிறந்த நடனம். கோடான கோடி கைத்தட்டல கொடுங்க, கைத்தட்டல கொடுங்க. மிகச்சிறந்த நடனம். Super super.
அடுத்தபடியாக ரஞ்சனா பாட்டு போட்டி.
அடுத்த போட்டியாளர் அறிவிங்கப்பா சீக்கிரம்.
No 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 no. மண் வாசனை வீசும் வாசனை சாங் சாங் ரித்திகா.
கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பரிசு ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கும் சிங்கவால் நண்பர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிங்கவால் நண்பர்கள் கரங்களால பரிசளிப்பு வழங்கணும். உடனடியாக வரணும்.
ஐயா காளிதாஸ் ஐயா, மேடைக்கு அதிகமான ஆட்கள் வேண்டாம், ஒரு ஆள் இருங்க, மற்ற எல்லாரும் கொஞ்சம் இறங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா. நாங்கள் அங்கே பதில் சொல்லணும், அப்புறம் நாளைக்கு பிரச்சனை. யாரையுமே மேடையில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, தயவுசெய்து எல்லாருமே கீழே இறங்குங்க. ஸ்டேஜுக்கு எதிக்க போக நல்லது. ஏரியா ஏரியா அப்புறம் இருக்கு. அண்ணா அண்ணா தயவுசெய்து சொல்றேன், வர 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 ஆள் அதிகமாகிட்டே இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே எதுக்க போங்க, ஸ்டேஜுக்கு வேண்டாம். ஏன்னா இனிமே இருக்க இருக்க ஆள் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் வந்து அது அப்படியே சலசலப்பாயிரும்.
ஹலோ, கரகாட்டம் ஆடிய
கரகாட்டம் ஆடிய திவ்ய தர்சினி அவர்களுக்கு
ராஜாமாணிக்கம் மாண்டார் வழங்கக்கூடிய 100 சிறப்பு பிரைஸ் காத்து கொண்டிருக்குது.
ஆண்டார்.
வாங்கம்மா வாங்க. யார் யார் விருப்பப்பட்டு பிரைஸ் கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், பரவாயில்ல. கரகாட்டம் என்பது கலையில் சிறந்தது. ஆயக்கலை 64இல் இதுவும் சிறந்த கலை. கரகாட்ட கலையை ஊக்குவிக்கும் விதமாக சிறப்பு பரிசை வாரி வழங்கக்கூடிய அருமை மாமா ராஜாமாணிக்கம் ஆண்டவர்கள் வாழ்த்துக்கள்.
திவ்யா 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 மேடைக்கு வாங்க. திவ்யா மேடைக்கு வாங்க. நீங்க மேலே ஏறி கொடுங்க மாப்பிள்ள, மேலே ஏறி கொடுங்க.
மாப்பிள்ள மேலே ஏறு, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க.
இல்லை நீங்க மேலே ஏறி கொடுங்க.
மாமா பிரைஸ் கொடுக்கறது ஊக்குவிக்கிறதா, மேல ஏறி கொடுங்க.
திறமையை பாராட்டி பரிசளிப்பதற்கான அருமை மைத்துனர் ராஜமாணிக்கம் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மாப்பிள்ள.
இந்த பிரைஸை வாரி வழங்கிய அருமை மாமா ராஜாமாணிக்கம் ஆண்டார் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
திவ்யா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. கோலம் கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. தானதன்னானே அடி எடுத்து தப்பு ஆலங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு அடலனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு அடலனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையோ இந்த மக்களோட யோசனையோ இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, ஆட்டம் போட்டு பாடல எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? ஆட்டம் போட்டு பாடல எங்க அலுப்பு தீர வழி எதுங்க? அழிஞ்சாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையோ இந்த மக்களோட யோசனையோ, மண்ணு வீசும் வாசனையோ இந்த மக்களோட யோசனையோ, இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு.
நடனமாடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக கோல்டன் ஸ்பேரோ, கோல்டன் ஸ்பேரோ.
கோல போட்டிக்கான
ஹலோ ஹலோ.
கோல போட்டிக்கான ஊக்கப்பரிசு நாளை சரியாக நாளை காலை இல்லந்தோறும் பரிசு வழங்கப்படும் என்பதையும் சிங்கவால் நண்பர்கள் சார்பில் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறோம்.
எஸ்எம்சி குடும்பத்தார்கள்
Song please, song please.
முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், இந்த ப்ரைஸ் வாங்க போனவங்க தயவுசெய்து வந்து ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் பிரித்து வைங்க. பிரித்து வச்சாதான் ப்ரைஸ் கொடுக்க முடியும். நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா லேட் ஆகும். தயவுசெய்து யார் யார் போனீங்களோ கொஞ்சம் எல்லாருமே ஸ்டேஜுக்கிட்ட வாங்க.
அதேதான் அப்படியே புடிச்சுக்கோ. உன் சைடுல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற, நான்.